வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மணி கிட்டத்தட்ட மூணாக போகுது. இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். ஒரு டெலிவரி எங்கன்னா நம்ம புழல் பக்கத்தில் காவாங்கரைன்ற ஒரு இடத்துல ஒரு சிஸ்டர் வந்து டெலிவரி கேட்டிருந்தாங்க. நான் கொரியரில் அனுப்பிச்சிருப்பேன். மழை பெய்து டூ டேஸ் ஆகும் சொல்லி நானே திரும்பி ரொம்ப தொலைவு தான், இதுதான் நேரில் கொடுத்துட்டு வந்தேன். அவ்வளோ அன்பாக பேசினாங்க அவங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க ஒரு சந்தோஷம். மசாலா பொருட்கள் அவங்க வீட்டுக்கு வந்துச்சு. குழம்பு தூள், சாம்பார் தூள், ரசத்தூள், இட்லி பொடி, அப்புறம் வந்து பூண்டு இட்லி பொடி, புளியோதரை பொடி, நிறைய எல்லாமே திரும்ப கொடுத்துட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. நேரிலே கொடுத்துரு. மழை இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மேலே நம்பிக்கை வச்சு ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
பாத்ரூம் ஜாஸ்தியா
நிறைய பேர் வந்து இன்ஸ்டாலையும் யூடியூப்ல வந்து அதாவது ஃபேக் ஐடியெல்லாம் கொடுக்குறாங்க.
தேடுற தேடுற வேற
கொடுக்கலாமா வேணாமா யோசிச்சு அப்புறம் கொடுத்துருக்காங்க. கொடுத்த அப்புறம் எடுத்துன்னு போய் நேரில் கொடுத்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்க நல்லா பேசுனாங்க எல்லாரும் வீட்டில். அதெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்கு மணி கிட்டத்தட்ட மூணு ஆயிடுச்சு. செம்ம டிராஃபிக்கு, செம்ம மழை சென்னையில். மோந்தா புயல் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்னைக்கு ஈவினிங்லேருந்து பலத்த மழை சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம் அதுதான் பலத்த மழை இருக்கு. மீராமா என்ன பட்டு பட்டு நடிக்கிற, அவ்வளோ கொசுவாக இருக்கு.
ஆ ஆமாப்பா.
இந்த மழைக்கு எல்லா கொசும் வீட்டுக்குள்ளே வந்துடுது.
ஆமா.
ஆமாம் ஆமாம். இப்போ நான் சாப்பிட போகிறேன். நீ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்ப்பா.
ரைட். இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு காராமணி, வேற என்ன போட்டிருக்க? சாப்பாடு கார
கத்திரிக்காய், முருங்கைக்காய், காராமணி.
கத்திரிக்காய், முருங்கைக்காய், காராமணி போட்டு ஒரு குழம்பு. அப்புறம் வந்து எல்லாம் இது என்ன அவியல். என்ன அவியல்? எல்லாம் காய்கறி போட்டு ஒரு அவியலா? சரி, ஓகே. ஆமாம், இன்றைக்கி அதுதான் நம்ம வீட்டில். நான் வீடியோ போடலான்னு நினச்சதுல வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு. இப்போ சாப்பிட போகிறேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? Right, okay. உங்களுக்கும் இந்த மாதிரி மசாலா பொருட்கள், மிளகாய் தூள், குழம்பு தூள், சாம்பார் தூள் எது வேணாலும் சொல்லுங்கள். சென்னையில் இருக்கிற முடிஞ்ச வரைக்கும் நான் டெலிவரி கொடுக்கல, எனக்கு கொரியரில் அனுப்புகிறேன். அதே மாதிரி ப்ரௌனிஸ், சாக்லேட், பிஸ்கட்ஸ் மீராமாய் கேட்டால் உடனே அனுப்பிச்சிடலாம்ல?
ஆ சொல்லுங்க. ஆ கண்டிப்பா.
Right, okay. எது வேணாலும் கேளுங்க. பர்த்டே கேக் கூட நாங்கள் வந்து பண்ணுறோம், பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். நானே நேரில் டெலிவரி கொடுக்குறேன் சென்னையில் இருக்கிறவங்களுக்கு. ஓகேவா? Thank you. வாங்க சாப்பிட்லாம். Thank you. இன்றைக்கி அந்த சிஸ்டர் வீட்டுக்கு போனால் அவ்வளோ நல்லா கவனிச்சாங்க. ஃபோட்டோலாம் பிடிச்சாங்க. சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. ஆனால் மழை தான் பிச்சு உதறிச்சு. இன்னைக்கு நைட்லேருந்து பயங்கர மழை இருக்குன்னு இருக்காங்க. ரொம்ப பத்திரமா இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. இதை வந்து நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். ஏன்னா நான் இருக்கிறது வேளச்சேரி பள்ளத்தாக்கு ஏரியான்னு இல்லையா, அதான் பயமாக இருக்கு ஒரு பக்கம். கீழே தம்பி சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கான். ஸோ டிஸ்டர்ப் பண்ணாமல் வேலை மாட்டேன். Thank you.